வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குருவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய பதிவாக ஜோதிடமும் மருத்துவமும். ஜோதிடத்தில் காலை பார்த்து பலன் சொல்ல வேண்டும். மருத்துவத்தில் நோயாளியின் குணம் அறிந்து கையை பார்த்து பலன் சொல்ல வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல் என வள்ளுவ பெருந்தகையின் கூற்று போல, சென்ற வாரம் தனுசு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி எந்தெந்த வீடுகளில் இருந்தால் என்னென்ன வியாதிகள் வரும் என்பதை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக தனுசு லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபரான சுக்கிர பகவான் ஏழாம் வீடான மிதுன ராசியில் சம்பந்தப்பட்டு திசை நடந்தால் வரும் வியாதிகள் நுரையீரல், ஆஸ்துமா, இருமல், மூச்சு திணறல் போன்றவை மிதுன ராசியை குறிக்கும். முகத்தில் அடிபடுதல், தோல் வியாதி, நுரையீரல் பிரச்சனை, தோள்பட்டை எலும்பில் பிரச்சனை உருவாகும், மூச்சு திணறல் போன்ற நோய்கள் வரும். ஆறாம் வீட்டு அதிபரான சுக்கிர பகவான் எட்டாம் வீடான கடக ராசியில் சம்பந்தப்பட்டு அங்கு பகை பெறுகிறார். வரும் வியாதிகள் வயிறு, வயிற்றில் இருக்கும் வாழ்வுகள், மார்பகம், உண்ணும் உணவு, செரிமானம் போன்றவை கடகராசியை குறிக்கும். விபத்து, மஞ்சள் காமாலை, நுரையீரல் கோளாறு, காச நோய், இருமல், மூச்சு குழாயில் புண், சளி தொல்லை, வலிப்பு நோய், மூச்சு திணறல் போன்ற நோய்கள் ஏற்படும். ஆறாம் வீட்டு அதிபர் ஒன்பதாம் வீடான சிம்ம ராசியில் சம்பந்தப்பட்டு தசை நடந்தால் வரும் வியாதிகள் இருதயம், இரத்த ஓட்டத்தின் தன்மை, இதய துடிப்பு, முதுகுத்தண்டு ஆகியவற்றை சிம்ம ராசி குறிக்கும். பரம்பரை நோய்கள், மயக்கம் ஏற்படுதல், மூச்சு திணறல், நரம்பு தளர்ச்சி, வலிப்பு நோய், தலைவலி போன்ற நோய்கள் ஏற்படும். ஆறாம் வீட்டு அதிபர் பத்தாம் வீடான கன்னிராசியில் சம்பந்தப்பட்டு திசா நடந்தால் வரும் வியாதிகள் வைட்டமின் குறைவு, நுண்கிருமிகள், காலரா, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், தோல் வியாதி போன்றவை கன்னிராசியை குறிக்கும். காலரா நோய், மார்பில் கட்டி, கண் நோய், பாதங்களில் வலி, தோல் வியாதி போன்ற நோய்கள் ஏற்படும். ஆறாம் வீட்டு அதிபர் 11ஆம் வீடான துலாம் ராசியுடன் சம்பந்தப்பட்டு தசை நடந்தால் வரும் வியாதிகள் மூட்டுக்களில் வலி, பிரச்சனை, கர்ப்பப்பையில் கோளாறு, சிறுநீர் பாதையில் கல் அடைப்பு, சிறுநீரகம் பாதிப்பு போன்ற நோய்கள் துலாம் ராசியை குறிக்கும். கிட்னி பாதிப்பு, கிட்னிக்கு செல்லும் இரத்த குழாயில் பாதிப்பு, சிறுநீர் குழாயில் புண், இன உறுப்பு அரித்தல் போன்ற நோய்கள் வரும். ஆறாம் வீட்டு அதிபர் 12ஆம் வீடான விருச்சக ராசியில் சம்பந்தப்பட்டு தசை நடந்தால் வரும் வியாதிகள் மாதவிலக்கு கோளாறு, சிறுநீர் பாதையில் கல்லடைப்பு, மூல நோய் போன்றவை விருச்சக ராசியை குறிக்கும். பாதங்களில் வலி, தலைவலி, ஆண்குறியில் வலி ஏற்படும். இடுப்புகளில் புண், அதிக தேக வலிகள் ஏற்படும். இவ்வாறு லக்னத்திற்கு 6ஆம் வீட்டதிபர், 8ஆம் வீட்டு அதிபர், 12ஆம் வீட்டு அதிபர் திசை நடக்கும் பொழுது கோச்சார குருவின் பார்வை நமக்கு எந்த அளவிற்கு நன்மையை தருகின்றது என்பதை நாம் ஜாதக ரீதியாகவும் தசாபுத்தி ரீதியாகவும் ஆராய்ந்து பலன் சொல்ல வேண்டும். பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குருவை குரு பகவான் பார்க்கும் பொழுது நோயின் தாக்கம் சற்று குணமாகும். இந்த நோயின் தாக்கத்திலிருந்து தனுசு லக்னக்காரர்கள் விடுபட சுக்கிர பகவான் ஸ்ரீ சுக்கிர பகவானாக விளங்கும் ஸ்ரீ கஞ்சனூர் சுக்கிர பகவானையும் ஸ்ரீரங்கம் சென்று தாயாரை நமஸ்காரம் செய்து வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் காலை 6 to 7, மாலை 1 to 2, இரவு 8 to 9 இந்த ஓரைகளில் சுக்கிர பகவானுக்கு மல்லிகைப்பூ வாங்கி சார்த்தி நைவேத்தியம் கல்கண்டு தானம் செய்து அவர்களது பெயரில் அர்ச்சனை செய்து வர அந்தந்த காலகட்டங்களில் அந்த நோயின் தாக்கங்களிலிருந்தும் விடுபடலாம். அந்த இறைவனின் அனுகிரகத்தால் சகல சம்பத்துகளும் உண்டாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிட நிறுவனர் கிருஷ்ணகிரி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஜோதிட சிம்மம், ஜோதிட புகழ் டாக்டர் ஜோதிட கலையரசி டாக்டர் ராஜாத்தி அவர்கள் MA astro PhD பேசுகின்றேன். தொடர்புக்கு 9790640171. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை.